ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard third டேர்மில் அலகு 4 அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், நிமோனியா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி சிகிச்சையில் பயனுள்ள ஒரு மருந்து எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பென்சிலின். ஒன்றுக்கான பதில் பென்சிலின். கேள்வி 2, அஸ்பிரின் ஒரு டேஷ். அஸ்பிரின் ஒரு ஆன்டிபயோட்டிக். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 3, டேஷ் என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. அமில நீக்கி என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அமில நீக்கி. கேள்வி 4, ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை அதனுடைய எரி வெப்பநிலை என அழைக்கப்படுகிறது. நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி எரி வெப்பநிலை. கேள்வி 5, மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதி எது? மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதி நீலம். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ நீலம். செகண்ட் ரோமன், வெற்றிடங்களை நிரப்புக. 1, பென்சிலின் முதல் முதலில் கண்டுபிடித்தவர் யார்? பென்சிலினை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது டாக்டர் அலெக்சாண்டர் பிளமிங் தான் கண்டுபிடிச்சாரு. கேள்வி 2, உலக ORS தினம் அப்படிங்கிறது என்ன? ஜூலை மாதம் 29ஆம் தேதி. கேள்வி 3, எரிதல் என்பது ஒரு வேதிவினை, இதில் எரிபொருள் டேஷ் உடன் வினைபுரிகிறது. எரிதல் என்பது ஒரு வேதிவினை, இதில் ஆக்சிஜன் ஒரு வினை புரிகிறது. கேள்வி 4, நீரில் நனைத்த காகிதத்தின் எரி வெப்பநிலைக்கு டேஷ். நீரில் நனைத்த காகிதத்தின் எரி வெப்பநிலை அதிகமாக இருக்கும். 5, எண்ணெயால் உற்பத்தி செய்யப்படுகிற நெருப்பை டேஷால் கட்டுப்படுத்த முடியாது. எண்ணெயால் உற்பத்தி செய்யப்படுகிற நெருப்பை நீரால் கட்டுப்படுத்த முடியாது. தேர்ட் ரோமன், சளி மற்றும் ஃப்ளூ போன்ற நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கல் மருந்து வேலை செய்யும்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு, செய்யாது அப்படின்னு கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, வலி நிவாரணி என்பது காய்ச்சலின் போது வெப்பநிலையை குறைக்கும் பொருட்கள். இது தவறு. மூன்றாவது, அனைத்து எரிபொருட்களும் சுடரை உருவாக்குகிறது. இது தவறு, உருவாக்காதுன்னு வந்திருக்கணும். உருவாக்குகிறது அப்படின்றதுனால இது தவறு. எரிதலுக்கு ஆக்சிஜன் அவசியம். இது கரெக்டு தான். மரம் மற்றும் நிலக்கரியை எரிப்பதால் காற்று மாசுபாடு அடைகிறது. இதுவும் கரெக்டு தான். அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். ஆன்டிபயோட்டிக் இது உடல் வெப்பநிலையை குறைக்கும். வலி நிவாரணி அப்படிங்கிறது வலியை குறைக்கும். ஆண்டாசிட் அப்படிங்கிறது ORS தீர்வு. பாஸ்பரஸ் அப்படிங்கிறது தன்னிச்சையான எரிப்பு. கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது சுவாச பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது.
அடுத்து ஒப்புமை பார்த்துடலாம். சுடரின் உள்மண்டலம் டேஷ், சுடரின் வெளிமண்டலம் டேஷ். சுடருடைய உள்மண்டலம் கருப்பு, சுடருடைய வெளிமண்டலம் நீலம். ரெண்டாவது டிஞ்சர் அப்படிங்கிறது ஆன்டிசெப்டிக், ஹிஸ்டமைன் அப்படிங்கிறது ஒவ்வாமை பாதிப்பு. கொஸ்டின்ஸு முடியுது.
சிக்ஸ்த் ரோமன் ஓரிரு சொற்களில் விடையளி பார்த்துடலாம். 1, மனிதனில் கண்டறியப்பட்ட முதல் வைரஸ் நோய் டேஷ். இதில் 2 டேஷ் கொடுத்துருக்காங்க. ஆன்சரு மஞ்சள் காய்ச்சல் 1, டெங்கு காய்ச்சல் 1. முதல்கான பதில் மனிதனால் கண்டறியப்பட்ட முதல் வைரஸ் நோய் அப்படிங்கிறது மஞ்சள் காய்ச்சல் தான். 1க்கான பதில் மஞ்சள் காய்ச்சல். ரெண்டாவது ORS, இதோடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா ஓரல் ரெக்ரேஷன் சொல்யூஷன். 3, கிருமி நாசினியாகவும் ஆன்டிசெப்டிக்காகவும் பயன்படக்கூடிய ஒரு மருந்துடைய பெயரை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. பீனால். 3க்கான பதில் பீனால். 4, டெட்டாலின் முக்கிய கூறுகள் யாவை? இதுக்கு குளோரோலைசனோல் டெர்பென்கள், இந்த 2 வார்த்தைகளும் இந்த ஃபோர்த்துக்கான பதில். 5, எரிபொருளின் கலோரிஃபிக் மதிப்பின் அலகு என்ன? எரிபொருளின் கலோரிஃபிக் மதிப்பின் அலகு கிலோ ஜூல் பை கிலோகிராம். 6, எத்தனை வகையான எரிதல் உள்ளது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த 6க்கான பதில் பேஜ் நம்பர் 95 இருக்குது. எரிதலுடைய வகைகள் தானே கேட்டாங்க, 3 வகைகள் மொத்தம். அந்த ஹெட்டிங் வரைக்கும் எழுதிக்கோங்க, ஏன்னா இது ஷார்ட்டு கொஸ்டின் தானே. எரிதலுடைய வகைகள் மூணு வகை. 1 வேகமாக எரிதல், ரெண்டாவது தன்னிச்சையான எரிப்பு, மூன்றாவது மெதுவாக எரிதல். இந்த 3 எழுதுனா போதும் சிக்ஸ்த்துக்கான ஆன்சர். அடுத்து கேள்வி 7, நெருப்பை உற்பத்தி செய்வதற்கான அத்தியாவசிய தேவைகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 95 இருக்குது. இந்த எரிபொருள் இருக்குல்ல, அதுக்கு கீழே அந்த பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எரிபொருள் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ரெண்டாவது பாயிண்ட்டு காற்று ஆக்சிஜனை வழங்குறதுக்காக, மூன்றாவது வெப்பம் வெப்பநிலையை உயர்த்தணும் அப்படின்றதுக்காக, நான்காவது எரிதல் வெப்பநிலை. இந்த நாலுமே செவன்த்துக்கான ஆன்சர். அடுத்து குறுகிய விடையளி பார்த்துடலாம். மருத்துவர்களை கலந்தாலோசிக்காமல் ஏன் மருந்துகள் எடுக்கக்கூடாது? இதுக்கான பதில்
பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். 1, குறிப்பிட்ட நோய்க்கான மருந்து எது என்பது நமக்கு தெரியாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, எடுக்க வேண்டிய மருந்தின் அளவும் நமக்கு தெரியாது. மூன்றாவது பாயிண்ட்டு, குறிப்பிட்ட மருந்து நமக்கு தீங்கு விளைவிக்குமா என்பது நமக்கு தெரியாது. நான்காவது, நம் வயதிற்கேற்ப எடைக்கேற்ப பொருத்தமான மருந்து எவை என்பது நமக்கு தெரியாது. இந்த ஐந்தாவது பாயிண்ட்டு, எனவே மருத்துவர்களை கலந்து ஆலோசிக்காமல் மருந்துகள் எடுக்கக்கூடாது. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு கேள்விக்கான பதில்.
இந்த கோலம் போட்டு கொடுத்துருக்காங்கல்ல, ஆன்டிசெப்டிக் கிருமி நாசினிகள், இதில் இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே எடுத்துக்கணும். ரெண்டாவதுக்கான பதில் 1, அனைத்து ஆன்டிசெப்டிக்களும் கிருமிநாசினிகள் ஆகும். கிருமிநாசினிகளில் அனைத்து கிருமிநாசினிகளும் ஆன்டிசெப்டிக் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்டிசெப்டிக்கில் ரெண்டாவது, இது நேரடியாக உயிருள்ள செல்களின் மீது பயன்படுத்தப்படுகிறது. கிருமிநாசினிகளில் இது உயிரற்ற பொருள் மீது தெளிக்கலாம். மூன்றாவது எடுத்துக்காட்டு தோல் சளி. மூன்றாவதுக்கான எடுத்துக்காட்டு கிருமிநாசினிகளில் மேற்பரப்பு, ஆய்வக மேசை, தரைகள். இது ரெண்டாவதுக்கான பதில். கேள்வி 3, எரிதல் வெப்பநிலை என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 91 இருக்குது. எரி வெப்பநிலை கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு பொருள் எரிவதற்கு தேவையான குறைந்தபட்ச வெப்பநிலை அதன் எரி வெப்பநிலை என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு மத்தாப்பு எரிதல். ஒரு பொருள் அதன் எரி மத்தாப்பு எரிதல். இது வரைக்கும் 3க்கான பதில். குறுகிய வினா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, அதில் 3க்கான பதில். கேள்வி 4, 4.5 கிலோ எரிபொருள் முழுவதுமாக எரிந்து உற்பத்தி செய்யப்படும் வெப்பத்தின் அளவு 1,80,000 கிலோகிராம் என அளவிடப்படுகிறது. அப்படின்னா கலோரிஃபிக் மதிப்புடைய அளவு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 4க்கான பதில் பேஜ் நம்பர் 94 இருக்குது. இங்கே இருக்குல்ல, கலோரிஃபிக் மதிப்பு ஈக்குவல் டு 1,80,000 by 4.5 equal to 40,000 kilogram. இது வரைக்கும் ஃபோர்த்துக்கான ஆன்சர். செவன்த் ரோமனில் குறுகிய வினா 4 இருக்குது. அடுத்து எய்த் ரோமன் விரிவாக விடையளி. 1, ஆன்டிபயாட்டிக் மற்றும் வலி நிவாரணி பற்றி சுருக்கமாக விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 86, 87, 88 இருக்குது. அதை பார்த்துடலாம். 1 கொடுத்துருக்காங்கல்ல, இதில் ஃபஸ்ட்டுக்கான விரிவான விடையில் ஃபஸ்ட்டுக்கான பதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு டாபிக் போட்டுட்டு ஹெட்டிங் போட்டுட்டு சப் டாபிக் நம்ம போட்டு எழுதுனா நமக்கு நல்ல மார்க் வரும். விரிவான விடையை பொறுத்த வரைக்கும் சில தாவரங்களும் நுண்ணுயிர்களும் நச்சுத்தன்மையற்ற பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. இந்த பொருட்கள் மற்ற உயிரினங்களை அழிக்க உதவுகின்றன. இவை நுண்ணுயிர் எதிர்ப்புகள் என அழைக்கப்படுகின்றன. இன்று பல மருத்துவ தொழிற்சாலைகள் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை செயற்கை முறையில் உற்பத்தி செய்கின்றனர். உதாரணம் குளோராஃபினிக்கால் மற்றும் டெட்ராசைக்ளின் போன்றவை புதிய வகை ஆன்டிபயாட்டிக்கள். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, வலி நிவாரணிகள் அல்லது வலி நீக்கிகள். வலி நிவாரணிகள் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. நீக்கல் என்பது நமது உடலிலிருந்து வெளியாகிற வலி குறைக்கும் வேதிப்பொருட்கள். அவை வெளியேறி வலி என்ற உணர்வை கட்டுப்படுத்துகிறது. மைய நரம்பு மண்டலத்தில் நேரடியாக செயல்பாடோ அல்லது வலி உணரப்படும் புற நரம்பு இடங்களில் அதிக மாற்றமில்லாத நிலையில் குறிப்பாக இவ்வகை வலி நீக்குகள் செயல்படுகிறது. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, காய்ச்சலில் அவதியுறும் பொழுது நாம் பாராசிட்டமல் உட்கொள்கிறோம். பாராசிட்டமல் நமது உடலில் ஏற்பிகளுடன் தொடர்பு கொண்டு மூளைக்கு அனுப்பப்படும் வலியின் தீவிரத்தை குறைத்தும் வலி மற்றும் உடல் வெப்பநிலை அதிகரித்தும் புரோஸ்டாக்லாண்டின்களின் அளவை கட்டுப்படுத்தியும் செயல்படுகிறது. இந்த மூணு பாயிண்ட்டும் விரிவான விடையளியில் முதல் கொஸ்டினுடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் விரிவான விடையளி பார்த்துட்ருக்கோம். மெழுகுவர்த்தி சுடரின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். இங்கே இருக்குல்ல மெழுகுவர்த்தி பிக்சரு, இந்த பிக்சரில் வரைஞ்சிட்டு அதோட பாகங்களை குறிக்கணும். அதிக வெப்பம், அப்புறம் வெளிப்பகுதி முழுமையாக எரிதல் நீலம், மிதமான வெப்பம், நடுப்பகுதி பாதி எரிதல் மஞ்சள், குறைந்த வெப்பம், உள்பகுதி எரியாத நிலை மெழுகுவர்த்தி கருப்பு. இது மாதிரி எழுதணும் பிக்சர் வரைஞ்சிட்டு. இது ரெண்டாவது விரிவான விடையளியில் ரெண்டாவது கொஸ்டின்னு. இப்போ விரிவான விடையளி ரெண்டுமே பார்த்துட்டோம்ல. படம் சார்ந்த கேள்வி 9th Roman கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்துடலாம். அருளும் ஆகாஷும் ஒரு பரிசோதனையை செய்து கொண்டிருந்தனர். அதில் ஒரு பீக்கரில் தண்ணீரை சூடாக்க வேண்டும். அருள் பீக்கரை மெழுகுவர்த்தி சுடரின் மஞ்சள் பகுதியில் திரியின் அருகே வைத்திருந்தார். ஆகாஷ் பீக்கரை வெளிப்புறத்தில் உள்ள சுடரில் வைத்திருந்தார். குறுகிய நேரத்தில் யாருடைய நீர் சூடாகும் அப்படின்னா ஆகாஷ் தான் பவரை ஜாஸ்தியாக வச்சுருக்காங்க, ஹீட்டுடைய பவரு. அதனால் ஆகாஷுடைய தண்ணி தான் சீக்கிரமாக சூடாகும். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions, குறுகிய வினா, சிறுவினா, நெடுவினா, இந்த புக் எக்ஸசைஸு இது எல்லாமே பார்த்துருக்கோம்.